லைஃபாக பாதியில் கட்டு. சினிமா எடுக்கிறாரா மருதநாயகம் பாதியில் கட்டு. அடுத்த இன்னொரு படத்தான் அதுவும் கட்டு. எல்லாம் இப்படி கட்டு கட்டு கட்டுனா நீ 4 பேருக்கு நன்மை பண்ணியிருந்தேன்னா உன்னை தூக்கி மேலே தூக்கி உட்கார வச்சிருக்கோம். நன்மை பண்ணலையே. இது 3 மணி நேரம் கூத்தாடி பொழப்பு. எவன் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு துட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அவனுக்கு லாபம், எங்களுக்கு என்ன லாபம், மக்களுக்கு என்ன லாபம்? அரசியல் கட்சி உனக்கு இவ்வளோ பெரிய அனுபவம், இவ்வளோ பெரிய நீ இப்போ கலைஞர்கிட்டலாம் நல்லா பழகியிருக்க, நல்லா இருந்திருக்க, அவர் ஆட்சியை பார்த்துருக்க, எம்ஜிஆர் ஆட்சியை பார்த்துருக்க, எம்ஜிஆர் நீ குழந்தையில இருக்கும்போது எம்ஜிஆர் படத்தில் நடிச்சிருக்க. அப்போ நீ இத்தனை நாள் இருந்ததை அவர்கிட்ட கொஞ்சம் கற்றுருக்க வேண்டாம்? கற்றிருந்தா ஏன் பயம் வருது? எம்ஜிஆர்ட்ட இருந்தவன் யாருக்கு பயம் வந்திருக்கு?
ஆமாம்.
எம்ஜிஆர் பேரை சொன்னாலே ஒரு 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 தெம்பு வந்துடும், ஒரு ஹார்லிக்ஸ் சாப்பிட்ட மாதிரி வந்துடும்.
இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா kamal ஐயாவை பத்தி பார்க்க போறோம்.
ஓகே,
இப்போ அவரை பத்தி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தெரியுமா?
தெரியும். அவர் டேட் ஆஃப் பர்த் 7. எல்லாத்தையும் கழுவுற மீன் நழுவுற மீன், எதில் அடிக்கணுமோ அதில் அடிப்பான் நீட்டாக. சுயநலவாதி, அடுத்தவனை பற்றி கவலைப்படுறது இல்லை. தான் நல்லா இருக்கோமா, தான் சொகுசாக வாழ்கிறோமா, தான் ஹாப்பியாக இருக்கோமா, அவ்வளோதான். செல்ஃபிஷ். தனக்கு வேணும்னா வேணும், வேணான்னா வேணாம். அதே மாதிரி தான் இவர் ரஜினிகாந்த் மாதிரி இவரும் கட்சி ஆரம்பிச்ச தில்லு இருந்தால் நீ நடத்தியிருக்கணும். ஏன் ஓடுற, ஏன் ஓடுற? ரெண்டாவது படம் எடுத்தால் நல்லா எடுப்பேன், படத்தில் ரைட் இல்லை மறுக்கலை. நடிப்பு எவன் வேணால் நடிக்கலாம், அதில் ஒன்றும் பெரிய மேட்ரே கிடையாது. ரியலாக வாழ்க்கையில் நடிக்கிறான் பாருங்க, வாழ்கிறான் பாருங்க, நடிக்கிறான் இல்லை வாழ்கிறான், அவனை நீங்கள் சொல்லலாம். இது 3 மணி நேரம் கூத்தாடி பொழப்பு. எவன் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு துட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அவனுக்கு லாபம், எங்களுக்கு என்ன லாபம், மக்களுக்கு என்ன லாபம்? அரசியல் கட்சி உனக்கு இவ்வளோ பெரிய அனுபவம், இவ்வளோ பெரிய நீ இப்போ கலைஞர்கிட்டலாம் நல்லா பழகியிருக்க, நல்லா இருந்திருக்க, அவர் ஆட்சியை பார்த்துருக்க, எம்ஜிஆர் ஆட்சியை பார்த்துருக்க, எம்ஜிஆர் நீ குழந்தையில இருக்கும்போது எம்ஜிஆர் படத்தில் நடிச்சிருக்க. அப்போ நீ இத்தனை நாள் இருந்ததை அவர்கிட்ட கொஞ்சம் கற்றுருக்க வேண்டாம்? கற்றிருந்தா ஏன் பயம் வருது? எம்ஜிஆர்ட்ட இருந்தவன் யாருக்கு பயம் வந்திருக்கு?
ஆமாம்.
எம்ஜிஆர் பேரை சொன்னாலே ஒரு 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 தெம்பு வந்துடும், ஒரு ஹார்லிக்ஸ் சாப்பிட்ட மாதிரி வந்துடும். அந்த ஆள் அவர் கூட இருந்து நடிச்சுட்டு, அவர் கூட இருந்த காலத்தில் வாழ்ந்துட்டு, அரசியலை கற்றுக்காம இருந்துட்டு அப்புறம் கட்சியை ஆரம்பிச்சுட்டு இருக்கிறவன கொலையில விட்ட. இப்போ அவன்லாம் எங்கே போவான்? அடுத்த கட்சிக்கு தாவறதா? அப்போ வீட்டில் என்ன சொல்லுவாங்க? பொழப்பப்படுற அரசியல் இருக்குடா, இதை மாதிரி செய்யறவங்க பாதி பாதியில் பிச்சுட்டு போறவங்க தான் அரசியல் போகிற பண்ணுறதே பிடிக்காம போகுது. நீ எவ்வளோ இல்லை இல்லை ஆரம்பிச்ச ஒரு மாநாடு போட்டியா?
இப்போ
இல்லை மக்களை போய் சுற்றுப்பயணம் நீ என்ன பார்த்த?
போடல.
நீ மக்களுக்கு என்ன செஞ்ச அதை சொல்லு. இவர் மக்களுக்கு இவர் என்ன உதவுனாருன்னு எனக்கு சொல்ல சொல்லுங்க. இல்லை சினிமா நடிகருக்கு ஏதாவது உதவுனாருன்னு சொல்ல சொல்லு. இல்லை எங்கேயாவது அன்னதானம் போட்டான்னு சொல்ல சொல்லு.
கேட்டால் கடவுள் மறுக்க நம்பிக்கைங்கிற, அப்புறம் நீ மாத்திரம் கோயிலுக்கு போகிற, அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு ஃபங்க்ஷன் நடத்துகிற, அப்புறம் என்ன? இறந்தவனும் கடவுளும் ஒன்று தாங்க. இறந்தவனும் கடவுளும் ஒன்று தான். உன் குடும்பம் சாமி கும்பிடலையா? அப்போ குடும்பத்தை ஒதுக்கி வச்சுரு. உங்கள் அண்ணன் எவ்வளோ பெரிய தர்மசீலன், தர்மசீலங்க அவர், இறைபக்தி உள்ளவர். அதாவது எப்பவுமே வீட்டில் ஒரு 5 குழந்தைகள் இருந்துன்னு வைங்களேன், ஒன்றே ஒன்று உருப்படாமல் போகும், வீட்டு பேரை கெடுக்கும். அது மாதிரி தான் இவருன்னு நான் சொல்லுவேன். தைரியம் இருந்தால் கட்சி ஏற்று பேசினல, தில்லி இருந்தால் நீ இல்லை ஏற்றால நின்றுக்கணும். இப்போ இருக்கிற அடுத்தவங்க சொல்லி போய் ஒட்டுற, சரி ஒட்டுனாலும் அங்கே சும்மா இருக்கியா? நீ இருந்தாலும் உன் சும்மா வாய் சும்மா இருக்க மாதிரி இருக்கு. இந்த 7ஆம் நம்பர் இருக்கு, அது திருசுமோன்னு பேர். ஒரு இடத்துல இருக்காது, ஒன்று பண்ணாது. கீழே உழும், உருளும், பெறலும், திருப்பி மேலே வரும், திருப்பி உருளும். இதுதான் லைஃப்பில் ஏதாவது சாதிச்சோம், ஏதாவது செஞ்சோம், எல்லாமே பாதியில் பாதியில் கட்டாயிரும். லைஃபாக பாதியில் கட்டு. சினிமா எடுக்கிறாரா மருதநாயகம், பாதியில் கட்டு. அடுத்த இன்னொரு படம் தான், அதுவும் கட்டு. எல்லாம் இப்படி கட்டு கட்டு கட்டுனா நீ 4 பேருக்கு நன்மை பண்ணியிருந்தேன்னா உன்னை தூக்கி மேலே தூக்கி உட்கார வச்சிருக்கோம். நன்மை பண்ணலையே, மக்கள்கிட்ட பேர் வாங்கலையே, கேரக்டர் வயசுல பேர் வாங்கியிருக்கியா? என்ன வாங்கியிருக்க சொல்லு?
உலக நாயகன்
இல்லை உங்களால் உலகநாயகன் பட்டம் யாரு கொடுத்தது? நீங்களா பார்த்து நீங்களே எடுத்துக்கிறீங்க. மக்கள் கொடுத்தாங்களா? மக்கள் கொடுக்கல, வேற வழி இல்லை எங்களுக்கு, வேற ஆள் அந்த நேரத்தில் நடிக்க வரல, சரி போ. ரெண்டாவது போட்ட ப்ரொடியூசருடைய பைசா எடுக்கணும்ல, அவன் நஷ்டப்பட்டு போகக்கூடாது, அதுக்காண்டி போ. ரெண்டாவது எங்களுக்கு வீட்டில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வெளியில் ஒரு மன நிம்மதி இல்லை, ஏதாவது ஒரு தேட்டருக்கு போய் உட்காந்து பார்த்துட்டு வருவோம்டா, அந்த ஏசிக்காக உட்காந்துட்டு வருவோம் தான் போகிறாங்களே தவிர படத்துக்காண்டி போகல. இவர் ஒரு காலத்தில் நல்லா நடித்தார், இல்லைன்னு மறுக்கலை, அதெல்லாம் மறுக்க முடியாது.
பழைய kamal படங்கள்லாம் பார்க்கும்போது நல்லா பிச்சுக்கிட்டு போச்சுன்னாங்க.
ஒரு காலத்தில் அதுதான் சொல்றேன்.
இப்போ வர kamal படங்கள் வந்து அந்த அளவுக்கு வரவேற்பு இல்லை.
இல்லை வல்கர் வேர்டு வந்துடுச்சு, வல்கர் வேர்டு வந்துருச்சு. அதாவது அந்த நகைச்சுவையாக இருந்ததை வந்து கொண்டு போய் கவர்ச்சியாக போயிடுச்சு, ஒத்து வரல. ரெண்டா விக்ரம் முன்னால அந்த விக்ரம் வேற, இப்போ அடுத்த விக்ரம் கோடிகளை ஓடிச்சு. எந்த ரூபாய் எங்கே மாற்றுறதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? ஓடிச்சு ஓடிச்சு ஓடிச்சுன்னு
ஹிட்டு தானே விக்ரம் வந்து ஹிட்டான ஒரு மூவி தானே அது.
சொல்லிக்க வேண்டியதாங்க.
இந்தியன் 2 கம்பேர் பண்ணீங்கன்னா
வேற பைசா வேற பைசா இல்லை. நான் என்ன சொல்கிறேன், உன்னால் முடிஞ்ச கெப்பாசிட்டி பண்ணு, அகலக்கால் வைக்காத. நாளைக்கு உன் சட்ட பாக்கெட்டில் ரூபா இருந்தாலே மரியாதை, உன் சட்ட பாக்கெட்டில் ஒரு பேர் தரமாட்டான், தரமாட்டான். இன்னைக்கு அதுதான். அதனால் இருக்கிற வரைக்கும் எவன் வச்சுக்கணுமோ வச்சுட்டு சேஃப்டி ஆகி போயிடணும். அந்த வயசில் ரஜினி சூப்பர். 10 வயசு அவருக்கெல்லாம் தான் சேஃப்டியாக எல்லாத்தையும் கொண்டு போயிட்டான். இங்கே ஒன்றுங்கிற இதை இப்போ ஓஎஸ் கார்டு வீடு மாத்திரம் தான், அப்புறம் இன்னொரு ஓஎம்ஆரில் இங்கே ஒரு வீடு இருக்குது, அவ்வளோதான். மீதி எல்லாமே பெங்களூர் செட்டில்டு. சரி, அதாவது அந்த நதிகள் எல்லாம் இணைக்கிறோம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு நான் செய்கிறேன்னு சொன்னார். நீ தாராளமாக அந்த நதிக்கு உண்டான செலவு ஃபுல்லுமே நீ இருந்தாலே செய்யலாம், அவ்வளோ சம்பாதிச்சிருக்க. இன்னும் உனக்கு என்ன ஆசை? ஏய் இவ்வளோ வயசாக இன்னும் நடிக்கிற, நான் வேணான்னு சொல்லலையா. எங்களுக்கு என்ன செஞ்ச? இங்கே வந்து இருந்திய இத்தனை வருஷமா உன்னை தூக்கி விட்டுருக்கோமே, யாரையும் தூக்கி விடாத உன்னை மேலே தூக்கி விட்டுருக்கோமே, எங்களுக்கு என்ன செஞ்ச?
அதே தான் கமலுக்கும், அதே தான் கமலுக்கும், அதே தான் கமலுக்கும்.
இருந்தாலும் இப்ப நீங்க ரஜினி சார் சொன்ன
ஒன்று சினிமாவில் போ, இல்லை கட்சியில் போ, இல்லை அப்புறம் தான் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. ஏடா எல்லாத்தையும் நாய் வாய் வச்சோமா எல்லாத்துலேயும் போனேன்னா எதில் ஜெயிக்கிறது? ஒரு மனுஷன் ஆண்டவன் வந்து ஒரு மனுஷனுக்கு லக்கை கொடுப்பான். அதை தக்க நேரத்தில் அவன் எவன் பயத்துக்கணும் அவன் புத்திசாலி.
புரியுது.
அந்த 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 லக்கை வர நேரத்தில் கரெக்டாக பயன்படுத்தி கடைசி வரைக்கும் கொண்டு போயிடணும். இதில் நான் அப்படி பார்த்த அளவில் ஒரு 3 பேர் இருக்காங்க. 3 பேர் தான், வேறு யாருமே கிடையாது. ஒன்று எம்ஜிஆர், இன்னொன்று விஜய், இன்னொன்று அஜித்.
3 பேர்.
3 பேர் தான் இது வரைக்கும் ஸ்டாண்டர்டாக வரோம். தில்லா தில்லா பேசுகிறான், எங்கனாலும் தில்லா நடக்கிறான், தில்லா போகிறாங்க. இவங்களை பேச சொல்லி பார்க்கலாம். இப்போ கமலை பேச சொல்லு, எதுக்கெல்லாம் பண்ணி இப்போ அடுத்த கட்டில் ஜாயின் தானே? ஏன்னா நாளைக்கு ஏதாவது படம் நஷ்டமாகி ஏதாவது ப்ரொடியூசர்கிட்ட பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆளுங்கட்சின்னா போய் ஏதாவது உதவி கட்டி மிரட்டிக்கலாமே,
ஆமா, கரெக்ட். சும்மா பண்ண முடியாது.
அதுதானே. நீ இப்போ வேற ஏதாவது இரு, சுயமா நில்லு இரு. ஏன் போய் அடுத்தோட்ட ஏன் போற? சரி அங்கே போறியே, சரி ஏதாவது மீட்டிங் அவங்க கட்சி மீட்டிங்ல ஏதாவது பேசி இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகி மேலே வரையா? அதுவும் இல்லையே. அடுத்த கட்சியில் போய் ஜாயிண்ட் ஆகிட்ட, நீ ஜாயிண்ட் ஆகு. உன் கூட இருந்து உன்னை நம்பி வந்தாங்களே ரசிகர்களா இருந்து கட்சி உறுப்பினர் ஆனான் பாரு, அவனையும் அவளை கொண்டு போய் சேருங்கிற, அது அவன் இஷ்டம். நீ நினைச்சா நீ மாத்திரம் போ, எல்லாரும் இழுத்துட்டு போறதுக்கு சொல்றதுக்கு நீ யாரு? அது நாங்க மக்கள் நாங்க முடிவு பண்ணணும். நடிச்சா போறாது, படிச்சா போறாது, ரியல் லைஃபை ரியலா இருந்து காமிக்கணும். அவ்வளவுதான் மனுஷன். ரியல் லைஃப் ரியலா நடக்கணும். சினிமாங்கிறது 5 நிமிஷம் பார்க்குறோம், நாங்கள் தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம். 5 நிமிஷம், அந்த 3 மணி நேரம் 2 மணி நேரம் அதோட அவன் சரி. அதுக்காண்டி அவன் காலை பிடிச்சிட்டுலாம் போகிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
வேலையை
அப்படி சொல்கிறவன்லாம் எங்களுக்கு தலைவனும் இல்லை, அப்படி சொன்னவனும் எங்களுக்கு அவசியமும் இல்லை. நீ சொன்னதுக்காண்டி எங்களை வந்து புகழ்ச்சியாக பேசுனதுக்காண்டி உன் பின்னால் வருவோம்னு நினைக்கிறியா? சான்ஸே கிடையாது. எங்களுக்கு ஆண்டவன் அறிவு கொடுத்துருக்கான்ல, கூழாலும் நாங்கள் வந்து குளிச்சு குடிப்போம். நீ தரையும் சொல்லி வாங்கி குடிக்கணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை. கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்படுவோம், வேர்வை சிந்தி சம்பாதிச்சு நாங்கள் வேலை செய்கிறோம். உன் படம் பார்க்க வரோமா, நல்ல கருத்துக்கள் எதாவது இருந்தால் எடுத்துப்போம், இல்லைன்னா தூணு துப்பிட்டு போயிட்டே இருப்போம். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இவர் வந்து அதாவது சொன்னேன், நீ ஏதாவது செஞ்சிருந்த, ஏதாவது போயிருந்தேன், இல்லை சினிமாவில் நடிக்கிறது கொடுக்கறது இல்லை. எம்ஜிஆர் கொடுத்தாரு சினிமாவில், வெளியிலையும் கொடுத்தாரு, எல்லாருக்கும் தெரியும். எத்தனை பேர் வாழ்ந்தான்னு தெரியும், இன்னைக்கு எத்தனை பேர் வருத்தப்படுறான்னு தெரியும். அந்த ஆளுக்கு நம்ம ஜனங்களுடைய ஆயுசு இருக்கு பார்த்தீங்களா, அதில் வருஷத்துக்கு ஒரு ஆளுக்கு உண்டான ஒரு வருஷத்து ஆயுள் கொடுத்துருந்தாரு வைங்களேன், இன்னைக்கு எத்தனை கோடி மக்கள் நம்ம இருக்கோம். இன்னைக்கு அந்த ஆளை தூக்கி நிப்பாட்டிருக்கலாம். இன்னைக்கு அவர் போனாலும் அந்த பேர் இருக்குங்க.
புரியுது புரியுது.
இவரை பொறுத்த வரைக்கும் படம் தான். ஏதாவது பழைய படத்தை சொல்லுங்க, இப்போ உள்ள படத்தை ரீசெண்ட் படத்தெல்லாம் சொல்லாதீங்க.
படம். ஓகே ஓகே
இது வந்து எப்படின்னு கேட்டால் அடி விழுந்து அடி விழுந்து கால் ஒடிஞ்சு போகிற கேஸு. இதை நம்பி ஆற்றுல மணலை கட்டி விட்ட மூட்டையை நம்பி போகிறாங்க. அதுதான் நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் விவரமாயிட்டோம்.
ஓகே. கடைசியா ஒரு கேள்வி. kamal வந்து எதிர்காலத்துல வந்து அரசியல்ல சாதிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அறிக்கையில எல்லாம் ஏங்க அதுதான் கட்சியே வேணாம், ஊற்றி மூடி அடுத்தவங்க போய் சேர்ந்துட்டா இவன் இதெல்லாம் நடக்கிற கதையா?
அரசியல்.
இனிமே வந்துருமா? ஏங்க நம்ம மக்கள் இருக்காங்களே, ஒரு தடவை சான்ஸ் கொடுப்போம், ரெண்டு தடவை கொடுப்போம், மூணு தடவை கொடுப்போம், நாலாவது தடவை முட்டாள் கிடையாது, ஓரம் கட்டிட்டோம். நீ எந்த கட்சியில் வேணா இரு, அதை பற்றி எங்களுக்கு அவசியமே கிடையாது. நம்ம தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணால் அவனை தூக்கி விடுவான், உதவி பண்ணலையா எட்டி உதவி தூக்கி ஒதுங்கிடுவான், திருப்பி வரவே முடியாது. அதுக்கெல்லாம் இவருக்கு அதிர்ஷ்டம் இல்லை.